ஹே, இங்க நான் தான் குவீன். இங்க நான் வச்சது தான் ரூல்ஸ். ஹுக்கும் நீலகிரி குயின் கா ஹுக்கும்.
Welcome to Wanderlust. எல்லா பயணத்திற்கும் ஒரு நோக்கம் உண்டு. விடிய காலையிலேயே இந்த நீலகிரி குயின் வார்ம் அப் பண்ணி ரெடி ஆகி இங்கே இருக்கிற நாலு கோச்சஸோட அட்டாச் ஆயிருச்சு. குன்னூர் வரைக்கும் மொத்தமாக நாலு coach, F one first class reserved. இதில் சீட்டிங் அண்ட் லெக் ஸ்பேஸ் கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். D one and D two second class reserved coach, seating நல்லாயிருக்கும், லெக் ஸ்பேஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஜென்ரல் கோச், இதில் லெக் ஸ்பேஸ் கம்மியாக இருக்கும், சீட்டிங்கும் கம்ஃபர்ட் கம்மியாக தான் இருக்கும். ட்ரெயின் புறப்படுறதுக்கு தயாராகிருச்சு. ஃபாரஸ்ட் ரூட்டுன்றதுனால ட்ராக் பாத்வே கிளியராக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஆன் டைம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இப்போல்லாம் இந்த ட்ரெயின் ஜேர்னி அநேகருக்கு ட்ரீம் கம் ட்ரூ மொமெண்ட் அப்படி ஃபீல் ஆகுது. இந்த லெவல் கிராசிங்கை தாண்டி கொஞ்சம் தூரம் போனோம்னா அப்படியே மவுண்டன் அண்ட் ஹவுசஸ் அண்ட் க்ரீனிஷான இந்த வியூவை பார்த்துக்கிட்டு கொஞ்ச நேரம் இந்த பிரயாணம் தொடரும். மேட்டுப்பாளையத்திலிருந்து புறப்பட்ட இந்த ட்ரெயின் கொஞ்ச நேரத்திலேயே அடுத்த ஸ்டேஷன் கல்லார், அங்கே போய் நம்ம ரீச் ஆவோம். இங்கே ரீச் ஆகிறதுக்குள்ளேயே இந்த பாத்வேல நம்ம கடந்து வந்த இந்த பியூட்டிஃபுல் சீனரி அண்ட் இந்த அழகான இடங்களை பார்த்து ரசிச்சுட்டு வரோம்ல. இன்னுமே நம்ம மலைப்பகுதியில் நம்ம ஏறலை, அதாவது ஃப்ளாட் டெரைன் உடைய கடைசி பகுதி. இந்த இடங்கள்ல இருந்து தான் நம்ம இந்த ஸ்டீப்பான மலைப்பாதையில் இந்த ரயிலில் பிரயாணம் பண்ண போகிறோம். அண்ட் அதுலேயும் இந்த ரேக் அண்ட் பினியான் சிஸ்டம் மூலமாக இந்த ட்ரெயின் நம்மளை மலைப்பகுதிக்கு அழைச்சிட்டு போக போகுது. இந்த பிரயாணம் மிச்ச ரயில் பிரயாணங்களோட தனித்துவம் வாய்ந்தது. நீலகிரி மவுண்டன் ட்ரெயின் அப்படின்னு அழைக்கப்படுகிற இந்த ரயில் மொத்தமாக ஏழாயிரம் அடி உயரம் இது பிரயாணம் பண்ண போகுது. இந்த பாதையில் மொத்தம் இரநூறு வளைவுகள், பதினாறு குகைகள், இருநூத்தி ஐம்பது பாலங்கள் கடந்து ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு தருணங்களும் இந்த பச்சை பசேல்னு இருக்கின்ற இந்த காடு வழியாக, தேயிலை தோட்டங்கள் வழியாக, சில இடங்கள்ல அப்படியே அந்த பனிமூட்டம் சூழ்ந்திருக்கிற இடங்கள், இந்த குகைகள், இது எல்லாம் கடந்து ஒரு அருமையான இனிமையான பிரயாணத்தை நமக்கு வச்சிருக்கு.
இந்த பிரயாணத்தில் நமக்கு விண்டோ சீட் மட்டும் கிடச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வேற லெவல். அப்படியே ஜன்னல் வழியா தலையை கொஞ்சம் லேசாக வெளியில எட்டி இந்த அழகை அப்படியே ரசிச்சு வந்துட்டு இருக்கிற கொஞ்சம் தூரத்துலேயே ஒரு இடத்துல இந்த ட்ரெயினை நிப்பாட்டுவாங்க. அந்த இடத்துல ஸ்டாப் கிடையாது. பட் ஆனால் இந்த இடத்துல இருக்கிற ஒரு வியூ பாயிண்ட்டுக்காக இந்த ட்ரெயினை நிப்பாட்டுவாங்க. இங்கிருந்து அட்ரலின்ற ஒரு சின்ன ஸ்டாப், அதை தொடர்ந்து ஹில் குரூப் அப்படின்ற இடத்துக்கு ரீச் ஆகும். இந்த ஸ்டேஷனில் இன்ஜினுக்கு வாட்டர் ரீஃபில்லிங் பண்ணுறதுனால ட்ரெயின் கொஞ்சம் நேரம் அதிகமாகவே இங்கே நிற்கும். இந்த ஸ்டேஷனில் கேன்டீன் இருக்கிறதுனால இங்கே நம்ம டீ, ஸ்நாக்ஸ் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்லாம். ஆனால் ஜாக்கிரதை, இந்த ஏரியாவில் நிறைய குரங்குகளும் இருக்கிறதுனால அதுகளுடைய சேட்டை அதிகமாகவே இருக்கும். அடுத்த ஸ்டேஷன் ரன்னிமேடு. இங்கே ஒரு ஷார்ட் ஹால்ட் தான். ஆனால் இந்த ஸ்பாட்டை மிஸ் பண்ணிடவே கூடாது. Breath taking view. ஏன்னா இந்த இடத்துல ஒரு அருமையான இந்த ஸ்ட்ரீம்ஸ் ஓடக்கூடியதை பார்க்கலாம். அண்ட் ஒரு சில வீடுகள், அந்த தூரத்தில் தெரிகிற தேயிலை தோட்டங்கள் அப்படின்னு இந்த இடத்துல ஒரு இடத்துல நின்று சுற்றி பார்க்கும் பொழுது அருமையாக இருக்கும். இந்த இடம் ரொம்ப பிளசண்டாக, இனிமையாக, அதுலேயும் அந்த ஸ்ட்ரீம்ஸ் உடைய வியூ அண்ட் அதோடைய சத்தம், இந்த ஃபீலை ஒரு தடவை அனுபவிச்சு மட்டும் பாருங்க. சத்தியமாக இந்த இடத்துல இருந்து கிளம்பணும்னு நமக்கு தோணவே தோணாது. ரன்னிமேடை தொடர்ந்து காட்டேரி அப்படின்ற அடுத்த ஸ்டேஷன் வரும். அண்ட் அந்த ஸ்டேஷனுமே வந்து இதே மாதிரி தான். அண்ட் அதை தொடர்ந்து அடுத்து நம்ம ஒரு முக்கியமான ஸ்டேஷனுக்கு நம்ம போக போகிறோம். ரொம்ப நேரமாக நம்ம ஃபாரஸ்ட் பகுதியிலேயே நம்ம ட்ராவல் பண்ணிட்டு வந்தோம். அண்ட் இப்போது இந்த ரோடெல்லாம் பார்க்குற இந்த நேரத்தில் நம்ம புரிஞ்சுக்கலாம் அடுத்து பக்கத்தில் ஒரு டவுனை அப்ரோச் பண்ணிகிட்டு இருக்கோம்னு. இந்த ஜேர்னியில் இப்போ நம்ம முக்கியமான ஒரு ஸ்டேஷனை அப்ரோச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். Welcome to Coonoor. Hill ஸ்டேஷன்ஸில் குன்னூரும் ஒரு முக்கியமான ஹில் ஸ்டேஷன். இந்த ஸ்டேஷனில் முக்கியமாக ஒரு காரியம் இங்கே நடைபெறும். என்னன்னா, இவ்வளோ நேரம் நம்மளை கூட்டிகிட்டு வந்த இந்த ஸ்டீம் இன்ஜின் இப்போ டிட்டாச் ஆகி இங்கேருந்து டீசல் இன்ஜின் அட்டாச் ஆயிரும். கூடவே இன்னொரு ஒரு கேபின், ஃபர்ஸ்ட் கிளாஸ் கேபினை அட்டாச் பண்ணுவாங்க. அண்ட் இங்கேருந்து நம்மளை ஊட்டி வரைக்கும் இந்த டீசல் இன்ஜின் தான் நம்மளை இழுத்துட்டு போக போகுது. மிச்ச எல்லா ஸ்டேஷனில் நின்ன டைமிங்கை காட்டிலும் குன்னூரில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைமே நிற்கும். அண்ட் இங்கே ஒரு சில மக்கள் வந்து குன்னூரில் இறங்கிடுவாங்க. அண்ட் குன்னூரில் இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஊட்டி வரைக்கும் இந்த ட்ரெயினில் பிரயாணம் பண்ண போகிறவங்க ஏறிக்குவாங்க. டீசல் இன்ஜினும் அடிஷ்னல் கேபினும் வந்துருச்சு. இப்போது இது எப்படி நம்ம வந்த இந்த கேபினோட அட்டாச் ஆகுதுன்னு பார்க்கலாம்.
ட்ரெயின் ஸ்டார்ட் ஆனோன்னே கொஞ்ச நேரம் உள்ளே இருந்தவங்களாம் வியப்பாயிட்டாங்க. என்னடா வந்த டைரக்ஷன்லேயே இந்த ட்ரெயின் பின்னாடி ரிவர்ஸில் போகுதே அப்படின்னு பார்த்துட்டே வந்தாங்க. அதுக்கப்புறம் இது ட்ராக் மாறி மேலே மலையை நோக்கி பிரயாணம் பண்ண ஆரம்பிச்சுது. அப்போ தான் புரிஞ்சுது இது பக்கத்தில் இருக்கிற ட்ராக்ல போக போகுதுன்னு. ஸோ இந்த குன்னூர் ஸ்டேஷன் இந்த டீசல் இன்ஜின் அண்ட் ஸ்டீம் இன்ஜினுக்கு ஹப்பாக செயல்படுது. அண்ட் இந்த ஸ்டீம் இன்ஜின்ஸில் ஏதாவது மேஜர் மெயின்டெனன்ஸ்னால் திருச்சியில் இருக்கிற பொன்மலைக்கு தான் இந்த ஸ்டீம் இன்ஜின்ஸை எடுத்துகிட்டு வருவாங்களாம். அப்படியே இந்த பகுதியுடைய இந்த அருமையான காட்சிகளை நம்ம பார்த்து ரசித்து பிரயாணம் பண்ணிட்டு இருக்கிற கொஞ்ச நேரத்திலேயே வெலிங்டன் ஸ்டேஷன் வரும். வெலிங்டன் ஸ்டேஷனை தொடர்ந்து அடுத்து அரவங்காடுன்ற ஸ்டேஷனும் வந்துடும். வெலிங்டன் ஆர்மியோடைய கண்டோன்மெண்ட் பகுதி அண்ட் அரவங்காடு இது வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபேக்ட்ரிஸ் இருக்கக்கூடிய பகுதி. அரவங்காடு ஸ்டேஷனை தாண்டி கொஞ்ச தூரத்துலேயே இந்த யூக்கலிப்டஸ் அண்ட் இன்னும் டென்ஸ் ஃபாரஸ்ட், இந்த காடுகளை நம்ம பார்த்துக்கிட்டே அப்படியே நம்ம பிரயாணப்பட்டு போவோம். ஃபுல்லாக இந்த பகுதியில் யூக்கலிப்டஸ் மரங்கள் நிரம்பி இருக்கிறதுனால இந்த காற்றை அப்படியே சுவாசிக்கும் பொழுது அப்படியே நேச்சுரலாக அந்த யூக்கலிப்டஸோடைய அந்த ஸ்மெல்லை நம்ம இன்ஹேல் பண்ணும் பொழுது அட்டகாசமான ஒரு ஃபீலிங். அடுத்து வரப்போகிற ஸ்டேஷனை சிலர் வந்து இதை சுவிட்சர்லாண்ட் ஆஃப் சவுத் இந்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் கேட்டி. சும்மாவா சொன்னாங்க சுவிட்சர்லாண்ட் ஆஃப் சவுத் இந்தியான்னு? இந்த பகுதியில் போகும் பொழுதே பார்க்க முடியுது, நிறைய பேர் இங்கே கேமராவை வச்சுக்கிட்டு ரீல்ஸ் அண்ட் வீடியோஸ் வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கேட்டி ஸ்டேஷனை தொடர்ந்து அடுத்து லவ்டேல். இந்த ஸ்டேஷன் ரோடுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால நம்ம ஒருவேளை சாலை வழியாக பிரயாணம் பண்ணும்போது இந்த ஸ்டேஷனை நம்ம பார்த்துருக்க வாய்ப்பு இருக்கு. இன்னும் சில நிமிஷங்களில் நம்ம ஊட்டி உதகமண்டலம் ஸ்டேஷனுக்கு போய் நம்ம ரீச் ஆக போகிறோம். கடைசியாக இந்த ஒரு டனல் ஒன்று பார்ப்போம். கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் பிரயாணம், நாற்பத்தாறு கிலோமீட்டர். இந்த அருமையான மலைப்பாதை பிரயாணம் பண்ண ஒவ்வொருத்தருடைய உள்ளத்துல, இருதயத்துல பல வார்த்தைகள், பல சிந்தனைகள், பல கவிதைகள் உருவாயிருக்கும். இந்த மலை பட்டணமும் இந்த மலைப்பாதை ரயில் பயணமும் தமிழ்நாட்டுக்கு ஒரு பொக்கிஷம்தான்.
இதை ரொமான்டிக் ஜேர்னி வித் நேச்சர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம ஊட்டி ஸ்டேஷனுக்கு ரீச் ஆக போகிறோம். ட்ரெயின் ஸ்டேஷனுக்குள்ளே வரத வீடியோ எடுக்கிறதுக்குன்னே ஒரு மிகப்பெரிய ஃபேன் கூட்டம் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ட்ரெயினில் ஜேர்னி பண்ணி ஊட்டி போகிறவங்க ஒவ்வொருத்தவங்களும் நினைக்கிறது அங்கேருந்து நம்ம எப்படி ஒவ்வொரு இடங்களையும் போய் சுற்றி பார்க்கறதுன்னு. ஆனால் நீங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து ஊட்டியில் முக்கியமாக அஞ்சு ஸ்பாட்டை நீங்கள் சுற்றி பார்க்க முடியும். இப்போ அடுத்த நாள் நம்ம ரிட்டர்ன் ஜேர்னி உதகமண்டலத்திலேருந்து மேட்டுப்பாளையத்துக்கு இதே ட்ரெயினில் நம்ம போன அந்த பிரயாணத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆன்வர்ட் ஜேர்னியில் இருந்த அந்த சுவாரஸ்யம், அந்த இன்ட்ரெஸ்ட், அந்த எந்தூசியாசம் இது வந்து ரிட்டர்ன் ஜேர்னி போகும் பொழுது மக்களுக்குள்ள கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது. வெயிட் வெயிட் வெயிட், கொஞ்ச நேரத்துக்கு தான். ஹேய், இங்கே நான் தான் குவீன், இங்கே நான் வச்சது தான் ரூல்ஸு. ஹுக்கும் நீல்கிரி குயின்கா ஹுக்கும். இப்போ இந்த குன்னூர் ஸ்டேஷன்லேருந்து மேட்டுப்பாளையம் வரைக்கும் இந்த ஸ்டீம் இன்ஜினுடைய ஜேர்னி ஒரு மெமரபிள் ஜேர்னியாக இருக்கும். சன்செட் ஆகிறதுக்குள்ள நம்ம மேட்டுப்பாளையம் போய் ரீச் ஆவோம். இது ரிட்டர்ன் ஜேர்னியில் இன்னொரு ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் என்னன்னா, இன்ஜின் ட்ரெயினுடைய ஃப்ரண்ட் பகுதியில் இருக்கும். அதே மேட்டுப்பாளையம்லேருந்து நம்ம ஊட்டி போகும்போது இன்ஜின் வந்து ரியர் பகுதியில் இருக்கும். ஆன்வர்ட் ஜேர்னியில் இந்த பிரிட்ஜ் அப்புறம் நிறைய விஷயங்களை கேப்சர் பண்ண மிஸ் பண்ணிட்டேன். எதெல்லாம் மிஸ் பண்ணனோ அதை ரிட்டர்ன் ஜேர்னியில் மறக்காமல் கேப்சர் பண்ணிட்டேன். இந்த மெஸ்மரைசிங் ட்ரெயின் ஜேர்னி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு இதை ரயில்வேஸ் வந்து இதை போட்டு இதை ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு இது six hundred rupees and three hundred ருபீஸ்ன்னு மாறிடுச்சு. பட் ஸ்டில் இந்த ட்ரெயினுடைய ஜேர்னியை விரும்புகிற அநேக மக்கள் இந்தியாவிலேருந்து பல இடங்கள்லேருந்து இந்த ட்ரெயின் ஜேர்னியை எடுக்கிறதுக்காக வராங்க. அண்ட் இதை ஆன்லைனில் முன்னாடியே புக் பண்ணிடுறாங்க. இப்போ நம்ம புக் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அறுபது நாளைக்கு முன்னாடியே இந்த ட்ரெயின்ஸ் எல்லாம் ஃபில் ஆயிடுது. So once in a life time இந்த ட்ரெயினில் கண்டிப்பாக ஜேர்னி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம எங்கே மறுபடியும் வந்துட்டு இருக்கோம்னு சொல்லுங்கள். ரன்னிமேடுன்ற ஸ்டேஷனுக்கு நம்ம இப்போ வந்துட்டு இருக்கோம். வாவ், இந்த காட்சியை பார்க்குறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்குது. இந்த பிரேக்ஸ்மேன் இந்த ட்ரெயினில் இருக்கிற ரேக் அண்ட் பினியான் சிஸ்டமை ஆப்ரேட் பண்ணி ட்ரெயினுடைய ஸ்பீடை ரெகுலேட் பண்ணிக்கிட்டே வராங்க. இந்த ரிட்டர்ன் ஜேர்னி அப்போ ஒரு பர்டிகுலர் ஸ்பாட்ல அந்த நீர்வீழ்ச்சி வந்து ரொம்ப அழகா இருந்தது. அந்த நீர்வீழ்ச்சியை இப்போ நம்ம பார்க்க போறோம்.
ட்ரெயின் டனல்குள்ளே போகும் பொழுது இந்த இன்ஜின்ல இருந்து வந்த அந்த ஸ்டீமுடைய அந்த ஸ்மெல், இதை நம்ம கண்டிப்பாக சுவாசிப்போம். சுவாசிக்கும் பொழுது அந்த ஸ்டீமுடைய ஸ்மெல் எப்படி இருந்ததுன்றத நீங்கள் ட்ராவல் பண்ணும் பொழுது அதை சுவாசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் இந்த ட்ரெயினில் ஏற்கனவே ஜேர்னி பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த ட்ரெயினில் நீங்களும் பிரயாணம் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்களா? உங்களுடைய விருப்பத்தை தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.